காப்பவனே. ஓம் இன்பத் தமிழ் சுவையே. ஓம் இச்சை தவிர்ப்பவனே. ஓம் ஈசனின் திருமகளே. ஓம் உண்மை பரம்பொருளே. ஓம் உலகாளும் காவலனே. ஓம் ஊமைக்கருள் புரிந்தவரே. ஓம் ஊழ்வினை அழிப்பவனே. ஓம் எளியோருக்கு அருள்பவனே. ஓம் எங்கள் குல தெய்வமே. ஓம் ஏழை பங்காளனே. ஓம் ஏகாந்த மூர்த்தியே. ஓம் ஐங்கரன் தம்பியே. ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே. ஓம் ஒப்பில்லா திருமேனியே. ஓம் ஒளிரும் திருவிளக்கே. ஓம் ஓங்கார பரம்பொருளே. ஓம் ஓதும் மறைபொருளே. ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே. ஓம் கலியுலக வரதனே. ஓம் சபரிமலை சாஸ்தாவே. ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே. ஓம் சிவனால் திருமகனே. ஓம் சைவ வைணவ ஐக்கியமே. ஓம் அச்சன்கோவில் அரசே. ஓம் ஆரியங்காவு ஐயாவே. ஓம் குளத்துப்பிழை பாலகனே. ஓம் பொன்னம்பல வாசனே. ஓம் வில்லாளி வீரனே. ஓம் உயிரமணி கண்டனே. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே. ஓம் உத்தமனே சத்தியனே. ஓம் சுவாமியே.
ஓம் சாமியே.